முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாக ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது. டெல்லியில் மதுபான கொள்கை முறைகேட்டில் தொடர்புடையதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிபிஐ தனியாக பதிவு செய்த வழக்கிலும் அவர் கைது செய்யப்பட்டார். அமலாக்கத்துறை வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய போதிலும் சிபிஐ வழக்கால் அவர் வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டது. எனவே சிபிஐ கைது நடவடிக்கையை எதிர்த்தும் ஜாமீன் கோரியும் கெஜ்ரிவால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி விசாரணை நீதிமன்றத்தை அணுகுமாறு அறிவுறுத்தினார். இந்நிலையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாக ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.